பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்திருக்கும் இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆவணி மூல திருவிழாவின் 9ஆம் நாள் நிகழ்ச்சியாக சிவபெருமான் பிட்டிற்கு மண் சுமந்த திருவிளையாடல் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆரப்பாளையம் வைகை ஆற்றோரம் உள்ள புட்டுத்தோப்பு சேதுபதி மண்டபத்தில் சுந்தரேஸ்வரர் எழுந்தருள புட்டு திருவிழா பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. இதில் சுவாமி மற்றும் மன்னர் வேடமணிந்த சிவாச்சாரியார்கள் சுவாமியின் பிட்டிற்கு மண் சுமந்த திருவிளையாடலை நிகழ்த்தினர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட பிட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
அந்த கரங்களில் இருந்து பெற்றிருக்கக்கூடிய பிட்டை இப்பொழுது பிட்டு அமுதை அவருக்கு இடப்படுகிறது. ஆக
தண்டனை உண்டு என்று சொல்லி நான் இப்பொழுது முடிக்கப் போகிறேன்.
தென்காசி நகர பகுதியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க காசி விஸ்வநாதர் சமேத உலகம்மன் கோவிலில் ஆவணி மாத தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமியும் அம்பாளும் எழுந்தருளி 11 முறை நீராழி மண்டபத்தை வலம் வந்து அருள் பாலித்தனர். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து மனமுருக பிரார்த்தித்தனர். தேனி மாவட்டம் போடி அருகே உப்புக்கோட்டை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. கோ பூஜை, சிறப்பு யாகங்கள் நடத்தப்பட்டதை அடுத்து மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் வரதராஜ பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளையும் தாயாரையும் சேவித்தனர்.
அவனுக்கு இறைவட்டம் வந்தான் அமரரோதான் அமரரோர் உயர்வில் சென்று அருமதம் நமாம்யஹம் திராவிட.
விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி திருச்சி மலைக்கோட்டை மாணிக்க விநாயகர் கோவிலில் விநாயகப் பெருமான் ராஜ அலங்காரத்தில் அருள்பாலித்தார். இதனைத் தொடர்ந்து கோவில் உள்பிரகாரங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பெரும் திரளான பக்தர்கள் விநாயகப் பெருமானை தரிசனம் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே லட்சுமணன் குடியிருப்பு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பூமாரி அம்மன் கோவில் 16ஆம் ஆண்டு அக்னிச்சட்டி, பால்குடம் மற்றும் பொங்கல் விழா காப்பு கட்டுதலோடு வெகு விமர்சையாக தொடங்கியது. முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு காப்பு கட்டப்பட்டு தீபாராதனை சமர்ப்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் பூசாரியிடம் காப்பை கட்டுக்கொண்டு விரதத்தை தொடங்கினர். புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவில் பிரம்மோற்சவ விழாவையொட்டி சித்தி புத்தி விநாயகருக்கு திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காந்தி வீதியில் உள்ள வேதபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து சிவனும் பார்வதி அம்பாளும் ஊர்வலமாக வந்து மணக்குள விநாயகர் ஆலயத்தில் எழுந்தருளினர். தொடர்ந்து சித்தி புத்தி விநாயகர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மாலை மாற்றும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில் ஸ்ரீ மாரியம்மன் செல்லியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் மாரியம்மன் எழுந்தருள சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து ஊர்வலமாக கொண்டு வந்து அம்மனை வழிபட்டனர்.
காரைக்கால் அருகே குளிஞ்சல்மேடு செட்டியார் கிராமத்தில் பழமை வாய்ந்த எல்லையம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. யாகத்தில் புனித நீர் கலசங்கள் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் யாகத்தில் பங்கேற்று வழிபாடு நடத்தி சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் உறையூரில் வானமே கூரையாக கொண்டு அருள் பாலிக்கும் வெக்காளியம்மன் ஆலயத்தில் 51ஆம் ஆண்டு சதசண்டி பெருவேள்வி கோலாகலமாக நடைபெற்றது. உற்சவர் வெக்காளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் வேள்வி கூடத்தில் எழுந்தருள 108 மூலிகைகள் மற்றும் பல்வேறு யாக பொருட்கள் யாகசாலை குண்டத்தில் இட்டு வேத விற்பனர்கள் மந்திரங்கள் முழங்க சதசந்தி ஹோமம் நடத்தினர். திரளான பக்தர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பக்தி பரவசத்தோடு அம்மனை வழிபட்டு மனமுருக வேண்டுதல் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே காமாட்சிபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்ட வரதராஜ பெருமாள், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ ஆஞ்சநேயர், வலம்புரி விநாயகர், மதுரை வீரன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் திரளானோர் பங்கு கொண்டு பக்தி கோஷம் முழங்க சுவாமியை தரிசித்தனர். பின்னர் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
எங்க உள்ள டூரிஸ்ட் நீங்க சீக்கிரம் நல்லா.
மயிலாடுதுறை மாவட்டம் திருப்பனந்தாள் காசி மடத்து 22வது அதிபராக ஸ்ரீலஸ்ரீ சபாபதி தம்பிரான் பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவர் தர்மபுரம் ஆதீனத்திற்கு வருகை புரிந்து பாரம்பரிய முறைப்படி அங்கு ஐக்கியமாகி இருக்கும் குரு முதல்வர்களின் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தார். தர்மபுரம் ஆதீனம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியாரை சந்தித்து அருளாசி பெற்றார். ஏராளமான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மீனூர் மலையில் பழமையான வெங்கடேச பெருமாள் கோவிலில் மூலவர் பெருமாள் மீது சூரிய ஒளி விழும் அதிசய நிகழ்வு நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆவணி மாதம் 15, 16, 17 தேதிகளில் இந்த அதிசய நிகழ்வு நடைபெறும். அதன்படி மூலவர் பெருமாள் மீது சூரிய ஒளி படும்போது திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கங்கள் எழுப்பி பெருமாளை சேவித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை மேலத்தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் பால்குடம் மற்றும் பூக்குழி உற்சவ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பால்குடம், வேல் காவடி, அரிவாள் காவடிகள் எடுத்து ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோவில் முன்பு அமைக்கப்பட்ட பூக்குழியில் பக்தர்கள் இறங்கி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் புகழ்பெற்ற ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் 54வது பிரம்மோற்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி ஹயக்ரீவ பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இரட்டை கருட வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வந்து சேவை சாதித்தார். பட்டாச்சாரியார்கள் வேத பாராயணங்கள் பாட சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி முழக்கங்களோடு பெருமாளை வழிபட்டனர்.